தமிழ்நாட்டில் பாஜக செய்ய போகும் சிந்தூர் யாத்திரை. வணக்கம் நண்பர்களே. பிரதமர் modi யின் உத்தரவின் பேரில் இந்திய ராணுவம் பாகிஸ்தானில் ஒன்பது தீவிரவாத முகாம்களை அழித்ததோடு நூற்றுக்கணக்கான தீவிரவாதிகளையும் அழித்தார்கள். அதோடு அந்நாட்டின் மீது ஏவுகணைகள், ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தி பெரும் சேதத்தை ஏற்படுத்தினார்கள். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்திய ராணுவத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் சென்னையில் ஒரு பேரணி நடத்தினார். அதையடுத்து தற்போது தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். அதில் தீவிரவாதிகளை இந்திய ராணுவம் அழித்ததை கொண்டாடும் வகையில் தமிழகத்தில் நான்கு கட்டங்களாக தேசிய கொடிகளுடன் சிந்தூர் யாத்திரை நடத்தப்படும் என்று அறிவித்திருக்கிறார். அந்த வகையில் சென்னையில் மே பதினான்காம் தேதியும் மற்ற முக்கிய நகரங்களில் பதினைந்தாம் தேதியும் மாவட்ட பேரூராட்சிகளில் பதினாறு பதினேழாம் தேதிகளிலும் சட்டசபை தாலுகா தொகுதிகளில் பதினெட்டு முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரையும் மூவர்ண கொடி ஏந்தியபடி பாஜகவினர் இந்த சிந்தூர் யாத்திரையை நடத்தப் போகிறார்கள். இதில் பெரும் திரளாக பொதுமக்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்து நயினார் நாகேந்திரன் அழைப்பு விடுத்துள்ளார். அதோடு திமுக நடத்திய பேரணியில் எந்த இடத்திலும் பிரதமர் modi யின் பெயரை குறிப்பிடாமல் ராணுவத்தை மட்டுமே முன்னெடுத்து நடத்தினார்கள். ஆனால் பாஜக நடத்தும் இந்த பேரணியில் பிரதமர் modi எடுத்த முக்கிய முடிவு அடுத்தபடியாக எடுக்கப் போகும் முடிவுகளை முன்னிறுத்தி இந்திய ராணுவத்தின் சாதனைகளை வெளிப்படுத்தும் விதமாக இந்த சிந்தூர் யாத்திரையை நடத்தப் போகிறார்கள். அடுத்த செய்தி. வார்த்தை விட்டு மாட்டிய திமுக, மு க ஸ்டாலினுக்கு பாகிஸ்தானுடன் தொடர்பா? களமிறங்கிய என் ஐ ஏ. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்திய ராணுவத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் சென்னையில் நடத்திய பேரணி பல்வேறு விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக திமுகவினர் எங்களுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னையில் தேசிய கொடி ஏந்தி பேரணி நடத்தியதால் தான் பாகிஸ்தான் ராணுவமும் தீவிரவாதிகளும் இந்தியா மீதான தாக்குதலை உடனடியாக நிறுத்தி கொண்டார்கள். அந்த அளவுக்கு மு க ஸ்டாலின் ஒரு பவர்ஃபுல்லான தலைவராக இருக்கிறார். அவர் சென்னையில் கொடி பிடித்தாலே எல்லையில் வெடிவெடிக்கும் சத்தம் நின்று போகிறது. அந்த அளவுக்கு ஒரு அதிரடியான முதலமைச்சராக இருக்கிறார் மு க ஸ்டாலின் என்று திமுகவினர் சோசியல் மீடியாவில் பெரிய அளவில் கொட்டமடித்து வந்தார்கள். இந்த நிலையில் அதற்கு தமிழக பாஜக ஒரு கேள்வி எழுப்பி இருக்கிறது. அவர்கள் வெளியிட்டுள்ள செய்தியில், மு க ஸ்டாலின் சென்னையில் கொடிபிடித்ததும் எல்லையில் ஏவுகணை வீசுவதை நிறுத்தி கொண்டார்கள் என்றால் மு க ஸ்டாலினுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஏதேனும் தொடர்பு உள்ளதா? அதனால் தான் இவர்கள் கொடிபிடித்ததும் அவர்கள் கொடிபிடிப்பதை நிறுத்தி கொண்டார்களா என்று திமுகவை நோக்கி பகிர் கேள்வி எழுப்பியுள்ளார். அது மட்டுமின்றி தற்போது நாடு முழுக்க என் ஐ ஏ என்கிற தேசிய புலனாய்வு முகவை தீவிர விசாரணையில் ஈடுபட்டுள்ளது. காரணம், இந்தியாவில் உள்ள சில நபர்களுக்கு தீவிரவாத அமைப்புகளுடன் ரகசிய தொடர்பு இருப்பதாக உளவுத்துறை கொடுத்த தகவல் அடிப்படையில் இந்த புலனாய்வில் என் ஐ ஏ ஈடுபட்டுள்ளது.
அப்படியென்றால் பாகிஸ்தான் போன்ற வெளிநாடு மு க ஸ்டாலினுக்கு திரைமறைவில் நட்பு இருக்கிறதா? அதனால்தான் மு க ஸ்டாலின் தங்களுக்கு எதிராக கொடிபிடித்து விட்டார் என்பதற்காக அவர்கள் உடனே போரை நிறுத்தி கொண்டார்களா என்று கேள்வி எழுப்பியிருக்கும் தமிழக பாஜக, இதே தமிழ்நாட்டில் சில அரசியல் கட்சி தலைவர்கள் இப்போது வரை பாகிஸ்தானுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்துள்ளார்கள். தங்களது இஸ்லாமிய வாக்கு வங்கிக்காக பாகிஸ்தானுக்கு ஆதரவாக உள்ளார்கள். இது சொந்த நாட்டுக்கு துரோகம் செய்யும் செயல். அதனால் முதல் கட்டமாக மீடியாக்களிடம் இந்திய ராணுவத்திற்கு ஆதரவாக இருப்பது போன்று பேசிக்கொண்டு திரைமறைவில் பாகிஸ்தானுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஆதரவாக தங்களது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி வரும் சில அரசியல் கட்சி தலைவர்களை கட்டம் கட்ட வேண்டும். அவர்களுக்கு தீவிரவாத அமைப்புகளுடன் தொடர்புள்ளதா என்பதை என் ஐ ஏ தீவிர சோதனை நடத்த வேண்டும். அப்போதுதான் இந்தியாவுக்கு எதிராக எத்தனை அரசியல் கட்சிகள் உள்ளன என்பது வெளிச்சத்துக்கு வரும். அந்த அதிரடி வேட்டையில் கூடிய சீக்கிரமே என் ஐ ஏ இறங்கி திரைமறைவில் இருக்கும் தேச விரோத கருப்பு ஆடுகளை வெளியில் கொண்டு வருவார்கள். அதற்கான ஆலோசனைகள் தான் தற்போது நடந்து வருகிறது என்றும் பாஜக ஐடி விங் ஒரு பரபரப்பு செய்தி வெளியிட்டுள்ளது. அடுத்த செய்தி, என் அனுமதி இல்லாமல் யாரையும் டிக் அடிக்க கூடாது. மு க ஸ்டாலினின் ஏழு தளபதிகளுக்கு உதயநிதி வைத்த செக். kanimozhi கடும் அதிர்ச்சி. திமுகவில் தொடங்கிய புதிய யுத்தம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு தயாராகிவிட்டார் ஸ்டாலின். அதன் காரணமாக திமுகவில் ஆக்டிவாக செயல்படக்கூடிய ஏழு புள்ளிகளை தேர்வு செய்து அவர்களுக்கு மாவட்ட வாரியாக எம்எல்ஏ தொகுதிகளை பிரித்து கொடுத்துள்ளார். அந்த வகையில் திமுகவில் தற்போது அமைச்சராக இருக்கும் K N Nehru, E V Velu, Thangam Thennarasu, Chakrapani மற்றும் ஆ ராசா, kanimozhi எம்பி, செந்தில் பாலாஜி ஆகியோருக்கு சில குறிப்பிட்ட மாவட்டங்களை ஒதுக்கி அங்குள்ள எம்எல்ஏ தொகுதிகளில் பொறுப்பாளர்களாக நியமித்துள்ளார். இதன் காரணமாக கே என் நேருவுக்கு நாற்பது சட்டமன்ற தொகுதிகள், எ வ வேலுவுக்கு நாற்பத்தி மூன்று தொகுதிகள், தங்கம் தென்னரசுக்கு நாற்பத்தி இரண்டு தொகுதிகள், சக்கரபாணிக்கு இருபத்தி ஐந்து தொகுதிகள், ஆ ராசாவுக்கு முப்பத்தெட்டு தொகுதிகள், kanimozhiக்கு இருபத்தி ரெண்டு தொகுதிகள், செந்தில் பாலாஜிக்கு இருபத்தைந்து தொகுதிகளையும் ஒதுக்கியுள்ளார் மு க ஸ்டாலின். ஆனால் இப்படி தொகுதி வாரியாக மு க ஸ்டாலின் பொறுப்பாளர்களை நியமித்துள்ள நிலையில் இவர்கள் அனைவரையும் தன்னுடைய அறைக்கு அழைத்திருக்கிறார் துணை முதலமைச்சர் udhayanithistalin. அப்போது முதலமைச்சர் உங்களுக்கு கொடுத்த பட்டியல் எனக்கும் அனுப்பியிருக்கிறார். நீங்கள் அனைவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்வைத்து இப்போதே களப்பணியை தொடங்கி விடுங்கள். ஆனால் எந்த தொகுதியாக இருந்தாலும் வேட்பாளர்களை என்னுடைய அனுமதி இல்லாமல் தன்னிச்சையாக நீங்கள் நியமனம் செய்யக்கூடாது. என் பார்வைக்கு கொண்டு வந்து நான் டிக்கடிக்கும் நபர்களை மட்டுமே வேட்பாளர்களாக நியமிக்க வேண்டும் என்று கூறியுள்ள உதயநிதி, நீங்கள் பொறுப்பாளராக செயல்படும் மாவட்டங்களில் திமுக இளைஞரணியை சேர்ந்தவர்களை அதிகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அவர்கள்தான் ஆக்டிவாக இருப்பார்கள். ஏற்கனவே உங்களுக்கென்று ஒரு அணியை வைத்திருக்கும் நபர்களை எல்லாம் ஓரங்கட்டிவிட்டு என்னுடைய இளைஞர் அணியை மட்டுமே நீங்கள் பயன்படுத்த வேண்டும். அதோடு இவர் எனது ஆதரவாளர், திமுகவில் நீண்ட காலம் இருக்கிறார் என்று சொல்லி யாருக்கும் என்னிடத்தில் சிபாரிசு செய்யக்கூடாது என்றும் அனைத்து திமுக தேர்தல் பொறுப்பாளர்களுக்கு அதிரடி உத்தரவு போட்டிருக்கிறாராம் udhayanithistalin.
குறிப்பாக kanimozhiக்கும் இந்த உத்தரவு போட்டுள்ளாராம். kanimozhiயை பொறுத்தவரை இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு தன்னுடைய ஆதரவாளர்கள் அதிகமானோரை எம்எல்ஏ தொகுதி வேட்பாளராக நிறுத்த திட்டமிட்ட நிலையில் அவருக்கும் உதயநிதி செக் வைத்து விட்டாராம். இதன் காரணமாகவும் மு.க.ஸ்டாலின் எங்களுக்கு மாவட்ட ரீதியாக பொறுப்பாளர் பதவி கொடுத்துள்ளார் என்று உச்சக்கட்ட மகிழ்ச்சியில் இருந்த இந்த திமுக புள்ளிகள் அனைவருமே உதயநிதி போட்ட இந்த கண்டிஷனால் பலத்த அதிர்ச்சிக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அது மட்டுமின்றி இன்னொரு பக்கம் திமுகவில் இதுவரை மாவட்டத்திற்கு ஒருவர் செயலாளராக இருந்து வந்த நிலையில் தற்போது இரண்டு எம்எல்ஏ தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்று அதன் எண்ணிக்கையை அதிகப்படுத்தும் முயற்சியில் udhayanithistalin இறங்கியிருக்கிறார். ஆனால் அவரது இந்த முயற்சிக்கு திமுகவின் சீனியர் புள்ளிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்த போதும் எதையும் கண்டுகொள்ளாமல் ஒரு பட்டியலை தயார் செய்து விட்டாராம் உதயநிதி. அந்த வகையில் ஏற்கனவே திமுக அமைச்சர்களின் ஆதரவோடு மாவட்ட செயலாளராக இருக்கும் பல புள்ளிகள் மீது உள்ள குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அவர்களை களை எடுத்துவிட்டு தன்னுடைய இளைஞர் அணியை சேர்ந்த முக்கிய புள்ளிகளுக்கு அடுத்தடுத்த மாவட்ட செயலாளர் பதவி கொடுப்பதற்கு திட்டமிட்டு வருகிறார் udhayanithistalin. குறிப்பாக முக்கியத்துவம் வாய்ந்த மாவட்டங்களில் செயலாளராக தன்னுடைய இளைஞரணி நிர்வாகிகளை கொண்டு வந்துவிட்டால் கட்சி முழுமையாக தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிடும் என்று நினைக்கும் udhayanithistalin தேர்தல் நெருங்குவதற்கு இரண்டு எம்எல்ஏ தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்று கணக்கில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் கூடுதலாக இரண்டு முதல் மூன்று புதிய மாவட்ட செயலாளர்களை நியமிக்க தயாராகிவிட்டார். இப்படி செய்தால் திமுக சீனியர்களின் பலம் குறைந்து மாவட்ட ரீதியாக தன்னுடைய பலம் அதிகரித்துவிடும் என்று நினைக்கும் udhayanithistalin தற்போது திமுக சீனியர் புள்ளிகளின் ஆதரவில் மாவட்ட செயலாளராக இருக்கும் நபர்களை தட்டி தூக்கிவிட்டு தனது இளைஞரணி நிர்வாகிகளை அந்த இடத்துக்கு கொண்டு வரவும் தயாராகி வருகிறார். இதன் காரணமாக திமுகவில் உள்ள பெரும்பாலான சீனியர்கள் தங்களது கட்சி அதிகாரம் கைவிட்டு போகப் போகிறதே என்று கடுமையான கவலையில் உறைந்து போயிருக்கிறார்களாம்.
பஞ்சாப் மாநிலத்துக்கு சென்று ராணுவ வீரர்களை நேரில் சந்தித்த பிரதமர் modi, பாகிஸ்தானுக்கு எதிராக ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் இந்தியா பதிலடி கொடுத்தது. இந்த போரில் பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள ஆதம்பூர் விமானப்படை தளம் முக்கியத்துவம் பெற்றது. இந்த விமானப்படை தளத்தில் இருந்துதான் பாகிஸ்தானின் ஏவுகணை ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தினார்கள். இந்த நிலையில்தான் இன்று பிரதமர் modi அந்த விமானப்படை தளத்துக்கு சென்று ராணுவ வீரர்களை சந்தித்துள்ளார். அதையடுத்து பிரதமர் modi வெளியிட்டுள்ள பதிவில், இன்றைய தினம் ஆதம்பூர் விமான தளத்துக்கு சென்று நம்முடைய வீரர்களை சந்தித்தேன். அச்சமின்மை, துணிச்சல், உறுதிப்பாடு கொண்ட அவர்களுடன் போர் குறித்து நீண்ட நேரம் கலந்துரையாடினேன். நம்முடைய நாட்டுக்கு ஆயுதப்படையினர் செய்யும் அனைத்துக்கும் இந்திய மக்கள் அனைவரும் நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும் என்று அந்த பதிவில் தெரிவித்திருக்கிறார் பிரதமர் modi. மேலும் இதே ஆதம்பூர் விமானப்படை தளத்தை தான் தாங்கள் குண்டு வீசி அழித்து விட்டதாக பாகிஸ்தான் பொய் செய்தி பரப்பினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.